ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களோட க கா கி கீயோட வரிசையில் உள்ள சொற்களை பற்றி படிக்க போகிறோம்.
இக்கு கூட்டல் ஆ கா கா. கண் கண். இக்கு கூட்டல் ஆ கா கா. காகம் காகம். இக்கு கூட்டல் இ கி கி. கிளி கிளி. இக்கு கூட்டல் ஈ கீ கீ. கீரை கீரை. இக்கு கூட்டல் உ கு கு. குரங்கு குரங்கு. இக்கு கூட்டல் உ கூ கூ. கூடை கூடை. இக்கு கூட்டல் ஏ கே கே. கெண்டை மீன் கெண்டை மீன். இக்கு கூட்டல் ஏ கே கே. கேடயம் கேடயம். இக்கு கூட்டல் ஐ கை கை. கைபேசி கைபேசி. இக்கு கூட்டல் ஓ கோ கோ. கொக்கு கொக்கு. இக்கு கூட்டல் ஓ கோ கோ. கோழி கோழி. இக்கு கூட்டல் ஔ கௌ கௌ. கௌளி கௌளி. Thank you குட்டீஸ், பாய்.